உளுந்து வடை செய்யணும், மிக்சியில் போட்டால் சாஃப்டாக வரல, கிரைண்டரில் போட்டால் அதை க்ளீன் பண்ணுறது கஷ்டம். அதே மாதிரி இட்லி செய்யும் போதும் இட்லி சாஃப்டாக வரல, களி களியாக வருது. இதுக்கெல்லாம் நான் சில ஐடியாஸ் ஃபாலோ பண்ணுறேன், அதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இட்லிக்கு மாவு அரைக்கும் போதே உளுந்த வடைக்கும் ஊற போட்டு அதையும் அரைச்சி ஃப்ரிட்ஜில் 2 நாள் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா 2 நாள் வரைக்குமே அந்த மாவு புளிக்காது, எதுவுமே செய்யாதுங்க. முக்கியமாக எண்ணெய் குடிக்கவே குடிக்காது. நீங்கள் 2 நாள் வரைக்கும் எப்போ டைம் இருக்கோ வடை செஞ்சுக்கலாம். அடுத்ததாக அந்த கிரைண்டர்லேயே நீங்கள் அரிசி போட்டு இட்லிக்கு ஆட்டும் போது கடைசியில் அந்த கிரைண்டரை கழுவுறது ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இட்லிக்கு மாவு அரைக்கும் போதும் நீங்கள் உளுந்த மாவில் உடனே அரிசி மாவை கலந்துருவீங்க. அப்படி செய்யாமல் கொஞ்ச நேரம் அந்த ஹீட்டை ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த உளுந்த மாவில் அரிசி மாவை கலந்தீங்கன்னா இட்லி களி களியாக வராமல் நல்லா சாஃப்டாக வரும். அதே மாதிரி இட்லி ஊற்றும் போதும் அந்த தண்ணி கண்டிப்பாக தலை தலைன்னு கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம இட்லி ஊற்றி உள்ளே வைக்கணும். தண்ணி கொதிக்காமல் இட்லி ஊற்றி வச்சோன்னா இட்லி அவ்வளோ சாஃப்டாக வராது. இது எனக்கு ஒரு ஃபேமஸ் இட்லி கடை Owner சொன்ன ஐடியா. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.